நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள்.
krishnagiri மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்ன வட்டாரப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மூலக்கொள்ளை பகுதியை சார்ந்த 65 வயதான மாரி என்கின்ற மூதாட்டியை அவருடைய குடிசை பகுதியில் நேற்று அதிகாலை சுற்றித் திரிந்த காட்டு யானை ஒன்று அவரை தாக்கிவிட்டு சென்றது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் krishnagiri மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஓசூர் அருகே டூ வீலரில் 28 கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல். krishnagiri மாவட்டம் மத்தகிரி அருகே ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் சந்தேகத்திற்கு இடமான டூவீலரில் நிறுத்தி சோதனை செய்யும் பொழுது டூவீலரை ஓட்டி வந்தவர் தப்பி ஓட்டம். வாகனத்தை சோதனை செய்ததில் 28 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அடுத்து தப்பி ஓடிய பெங்களூருவை சார்ந்த ஆனந்தா 30 என்பவரை தேடி வருகின்றனர். krishnagiri மாவட்டம் சிங்காரப்பேட்டை கோவில் பூசாரி குடும்பத்துடன் தற்கொலை முயற்சி. பி. புதூர் கிராமத்தில் சார்ந்த பூசாரி பெருமாள் 40 மற்றும் அவரது மனைவி மிதிலா 38, இரு மகன்கள் உள்ளனர். இவர்கள் அறநிலைத்துறையால் தாங்கள் நீக்கப்பட்டதை அடுத்து மனம் உடைந்து தற்கொலைக்கு முயன்றனர். உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஊத்தங்கரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து உள்ளனர். இதுகுறித்து ஊத்தங்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். கரூர் துயரம் ஐஜி அஸ்ட்ரா தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைப்பு. கடந்த 27ஆம் தேதி கரூர் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசு அமைத்தது. இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள கோவில் வளாகத்தில் புகுந்த காட்டு யானை பக்தர்கள் அச்சம். பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவில் வனப்பகுதியில் இருந்து வந்த காட்டு யானை ஒன்று திடீரென கோவில் வளாகத்திற்குள் புகுந்தது.
கோவை வெள்ளியங்கிரி கோயிலுக்குள் புகுந்த காட்டு யானை, பக்தர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம்.
இதைக் கண்ட பக்தர்கள் அச்சமடைந்து ஓட்டம் பிடித்தனர். பின்னர் வனத்துறையினர் யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். யானை யாரையும் எதுவும் செய்யாமல் சிறிது நேரம் கோவில் வளாகத்திற்குள் உலாவிவிட்டு பின்னர் தானாகவே வெளியே சென்றது. மீண்டும் யானை கோவில் வளாகத்திற்குள் வராத படிவன துறையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். செவ்வாய் கிரகண ஆய்வு வெற்றி, இஸ்ரோ புதிய சாதனை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ செவ்வாய் கிரகணத்திற்கு அனுப்பிய ஆய்வு களம் நேற்று அக்டோபர் 2 வெற்றிகரமாக தரையிறங்கியது. இந்த சாதனை மூலம் செவ்வாய் கிரகணத்தில் ஆய்வு வளத்தை இறக்கிய உலகின் நான்காவது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இந்த திட்டமானது புதிய தரவுகளை சேகரித்து